மாநகர காவல் ஆணையாளர் கண்ணன் செய்தியாளர்கள் பண்டிகை முன்னிட்டு பொதுமக்களுக்கு ஏற்படுத்தாத ஏழு பேருந்து நிலையங்கள் தயார் செய்யப்பட்டுள்ளது வெளியூர் செல்ல மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கூறியவர் மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் உயர் கோபுரங்கள் அமைக்கப்பட்டு குற்ற செயல்கள் நடைபெறாமல் தடுக்க கண்காணிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார் பிக் பாக்கெட் வழிபறைகளை தடுக்க தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறியவர் புதன் வியாழன் வாரச்சந்தை நடைபெறும் இடங்களில் போக்குவரத்து சரி செய்ய ஏற்பாடுகள் செய்ய உள்ளதாக தெரிவித்தார் கோவையில் உள்ள பத்து முக்கிய கோவில்களில் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாகவும் பதற்றமான ஆறு இடங்கள் தேர்வு செய்து கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாகவும் கூறினார் பெண்கள் பாதுகாப்பு அதிகரித்துள்ளதாக தெரிவித்த அவர் சாலை ஓரங்களில் மது அருந்துபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அண்மையில் சைபர் குற்ற வழக்கில் ஐந்து பேரை கைது செய்து தமிழ்நாடு அழைத்து வருவது இதுவே முதல் முறை என தெரிவித்தவர் அவர் குஜராத் காவல்துறைக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் வழக்கில் விரைந்து செயல்பட்ட தனிப்படை போலீசாருக்கு பாராட்டு தெரிவிப்பதாக கூறினார் வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பாக தனிப்படை வைத்து விசாரணை நடத்தி வருகிறோம் மிரட்டல் விடுபவர்கள் தமிழ்நாட்டில் இருப்பவர்தான் என தகவல் வெளியாகியுள்ளது விரைவில் பிடித்து விடுவோம் என நம்பிக்கை தெரிவித்தார் வருகின்ற பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு கோவை மாநகரத்தில் ஒரு சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம் இது பொதுமக்களுக்கு எந்தவித கஷ்டமும் இல்லாமல் பொங்கல் திருவிழா வந்து கொண்டாடுவதற்கும் வெளியூர்களுக்கு பயணம் செய்வதற்கு ஏற்ற மாதிரியும் ஏற்பாடுகள் பண்ணியிருக்கு ஒரு செவன் பஸ் ஸ்டாண்ட்ஸ் பர்மனன்ட் டெம்ப்ரவரி டுகெதர் இந்த பஸ் ஸ்டாண்ட்ஸ் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கு அந்த பஸ் ஸ்டாண்ட்ஸ்லேருந்து வெளியூர் போகிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கோம் அதே மாதிரி கமர்ஷியல் பிளேஸஸ் மூணு கமர்ஷியல் ப்ளேஸு அந்த மூணு கமர்ஷியல் ப்ளேஸஸ்லேயும் ஒப்பனக்கார விதி கிராஸ் கட் ரோடு பிக் பஜார் இங்கெல்லாம் வந்து வாட்ச் டவர்ஸ்லாம் அமைச்சிருக்கோம் நிறைய பொதுமக்கள் வந்து கூட்டமாக வர்றதுனால அவங்கள ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கு அதிகளவு போலீஸாரில் பணி பணியமர்த்தியிருக்கோம் அவளை க்யூ பண்ணி அனுப்புறதுக்கு அதேபோல் இந்த இடங்களில் வந்து குற்றங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு பிக் பாக்கெட்டிங் அட்டன்ஷன் டைவர்ஷன் இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு தேவையான அளவு கைம் டீம்ஸு ஃபார்ம் பண்ணியிருக்கோம் ஃபார்ம் பண்ணி இந்த குற்றங்கள் நடக்கிறதுக்கு குண்டங்களை தடுக்கிறதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கோம் இந்த புதன்கிழமை வியாழக்கிழமை வார சந்தை நாட்கள் இருக்கும் இந்த வார சந்தை நாட்கள் அப்போ இருக்கிற கூட்டங்களை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கும் தேவையான ஏற்பாடுகளை செஞ்சுருக்கோம் தென் சில முக்கியமான ப்ளேஸஸ் எங்கே க்ரௌடெலாம் நிறையா கேதர் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு பிளேஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணி இந்த பதினஞ்சு பிளேஸுக்கும் தேவையான அளவு பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கு தென் ஒரு பத்து கோவில்கள் நிறைய பொதுமக்கள் போகக்கூடிய கோவில்கள் அந்த இடங்களையும் கண்டறியப்பட்டிருக்குது வேறு ஆன் ஒரு பழைய நம்ம ரெக்கார்ட்ஸ்லாம் பார்த்து ஒரு ஒரு ஆறு பிளேசஸ் அங்கே வந்து சின்ன சின்ன சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி அந்த இடத்துல சீர்தன் பண்ணியிருக்கோம் ப்ளஸ் சாலையோரத்தில் மது அருந்துதல் மற்றபடி மற்ற குற்ற நடவடிக்கையில் ஈடுபடுதல் பெண்களுக்கான பாதுகாப்பு போக்குவரத்து வந்து கொஞ்சம் எளிமைப்படுத்தி மக்கள் கஷ்டம் இல்லாத பண்ணுறது அந்த வகையில் என்னுடைய டிசிஸ் வந்து பிளான் பண்ணி ஒரு ஸ்கீம் போட்டிருக்காங்க இந்த ஸ்கீம் வந்து நாளையிலேருந்து அமலுக்கு வரும் அமலுக்கு வந்து கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஒரு நல்ல பகிர்ச்சியான அளவு பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணியிருக்கோம் அதே சமயத்தில் இப்போ ஒரு உங்களுக்கு தெரியும் சைபர் கிரைம் அப்படிங்கிறது வந்து ஒரு எல்லைகள் சைபர் வேர்ல்டு அப்படிங்கிறது ஒரு எல்லை இல்லாத ஒரு உலகம் அது அதாவது நீங்கள் அந்த அஃபன்ஸை பண்ணுறவங்க வந்து நம்ம ஊரில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை நம்ம ஸ்டேட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை ஏன் நம்ம கண்ட்ரியில் இருக்கணும் கூட அவசியம் இல்லை வெளியே எங்கே இருந்தாலும் அந்த அஃபன்ஸை பண்ணலாம் ஸோ மோஸ்ட் ஆஃப் டைம் வந்து என்னாகும் இந்த குற்றத்தில் ஈடுபடுறவங்க மேலே நம்ம ரொம்ப எஃபெக்டிவ் நடவடிக்கை எடுக்க முடியாமல் போகும் ஏன்னா நம்மளுடைய மேன் பவர் வந்து கம்மியாக இருக்கும் அவங்கள ட்ரேஸ் பண்ணி வெளிநாட்டில் இருப்பாங்க இல்லை வெளி ஸ்டேட்டில் இருப்பாங்க அவங்கள ட்ராக் பண்ணி பிடிச்சி வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நம்பர் ஆஃப் அக்யூஸ்ட் நிறையா இருப்பாங்க ஏன்னால் ஒருத்தர் பல லேயரில் ஆப்ரேட் பண்ணுவாங்க ஒரு லேயர் செகண்ட் லேயர் தேர்ட் லேயர் இப்படி ஆப்ரேட் பண்ணுவாங்க அதனால் நிறைய கேசஸ் வந்தாலும் நமக்கு நம்ம அந்த அதை பெருசாக வந்து நடவடிக்கை எடுக்க முடியறதில்லை சமீபத்தில் வந்து நைன்த் மன்த்து ஒரு கேஸ் ஒன்று ரிப்போர்ட் ஆச்சு இங்கே நம்மளுடைய சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷனில் அதில் வந்து ச சேர்ந்த ஒரு சீனியர் சிட்டிசன் அவருக்கு வந்து இந்த ஆர்டிஓ சலான் வந்த மாதிரி ஒரு வாட்ஸ்அப் ஒரு லிங்க் வந்திருக்கு அந்த லிங்க்கை அவர் ப்ரெஸ் உடனே அவருடைய ஃபோனுடைய கண்ட்ரோல் ஃபுல்லாக வந்து அக்யூஸ்ட் கைக்கு போயிடுச்சு ஸோ அவர் அவருடைய எஃப்டி போட்டு வச்சுருந்துருக்கார் பதினேழு லட்சம் ரூபாய் எஃப்டி போட்டு வச்சிருந்துருக்காரு அந்த அவருடைய லைஃப் டைம் சேவிங் அது அந்த பதினேழு லட்சம் ரூபாயை வந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு மாற்றி அதை வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு டிரான்சாக்ஷனில் ஃபுல் பணத்தை வெளியே எடுத்துட்டாங்க ஸோ அந்த கேஸை வந்து எடுத்து அதை விசாரணை செஞ்சுட்டு இருந்தாங்க அதில் வந்து நம்ம டெப்டி கமிஷனர் திருமதி திவ்யா அவங்க தலைமையில் வந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அதை இன்வெஸ்டிகேட் பண்ணதில் அவங்க வந்து என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா இதை இதை இந்த தவறு செய்கிறவங்க வந்து பீகார் அண்ட் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு லிங்க் அனலைஸ் மூலமாக கண்டுபிடிச்சாங்க கண்டுபிடிச்சதை மட்டும் இல்லாமல் ஒரு டீம் இங்கேருந்து அனுப்பி நம்ம கோவை மாநகர காவல் இன்ஸ்பெக்டர் அழகு ராஜா அவங்க தலைமையில் ஒரு டீம் போய்ட்டு பத்து பேரை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்காங்க ஒரு கேஸில் பத்து பேரை வெளி மாநிலத்தில் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டுறது இது வந்து முதல் முறை அது வந்து முத முதல்ல இந்த என்னுடைய அதுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் குஜராத் மாவட்ட மாநிலத்துடைய காவல்துறைக்கு என்னுடைய நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஆனால் அதே சமயத்தில் திருமதி திவ்யா அவங்க வந்து இதை கரெக்டாக பிளான் பண்ணி இன்ஸ்பெக்டர் அழகு ராஜா டீம் அவங்க வந்து போய் அதை கொண்டு வந்ததை வந்து நான் பெரிதும் பாராட்டுறவங்கள இதில் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா இந்த மாதிரி இதுக்கு வந்து ஏபி ஏபிகேன்னு சொல்கிறாங்க ஏபிகே ஃபைல்ஸ்னு சொல்லிட்டு ஏபிகே ஃபைல்ஸு சம்மந்தமாக வந்து இந்த என்னாவும் இந்த மாதிரி வரும் ஒரு ஆர்டிஓ சலான் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு டாட் போட்டு ஏபிகேன்னு இருக்கும் இது பெரும்பாலும் வந்து தெரியாமல் யாராவது கிளிக் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய அந்த ஃபோனுடைய கண்ட்ரோல் வந்து அவங்க கையில் போயிடும் ஸோ உங்களுக்கு எந்த ஃபோனில் மெசேஜ் வந்தாலும் அவங்களுக்கு போகும் ஸோ அதை வச்சு அவங்க வந்து உங்கள் ஃபோன் உங்கள் உங்கள் ஓடிபி வச்சுட்டு உங்கள் பாஸ்வேர்டை மாற்றலாம் அவங்க உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை வந்து அவங்க அக்சஸ் பண்ணலாம் அதெல்லாம் பண்ணலாம் ஸோ இந்த முறையாக இந்த கைண்ட் ஆஃப் சீட்டிங் ஃப்ராடை வந்து ஃபஸ்ட் டைம் நிறையா பெட்டிஷன்ஸ் வந்துருக்கு ஃபஸ்ட் டைம் வந்து இவங்க எஃப்ஐஆர் போட்டிருக்க போடப்பட்டு போடப்பட்டிருக்கு அது போடப்பட்டதோ மட்டும் இல்லாமல் அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபாயை வந்து இவங்க அதை கொஞ்சம் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க ஒரு ஆறரை லட்ச ரூபாயை வந்து ஃப்ரீஸ் பண்ணாங்க இதை அரெஸ்ட் பண்ணும்போது அவங்க வந்து ஒரு மூணு லட்ச ரூபா வந்து பணத்தை அவங்கள்ட்ட வந்து சீஸ் பண்ணியிருக்கிறாங்க முந்நூற்றி பதினொன்று க்ரெடிட் கார்ட்ஸ் இது இந்த பணங்கள்லாம் வந்து இந்த அவங்க வந்து கிரெடிட் கார்ட்ஸ் மூலமாக தான் எடுக்கிறாங்க அதை அதையும் சீஸ் பண்ணியிருக்காங்க ஸோ ஒன் ஆஃப் த ஒரு ஒரு அப்ரிஷியபிள் ஒர்க் பை த கோயம்புத்தூர் சிட்டி போலீஸ் இது சம்மந்தமாக ஆக்சுவலி இனிமேல் வந்து நம்ம கோயம்புத்தூரில் நிறைய அளவு கிட்டத்தட்ட போன போன வருஷம் வந்து நானூறுக்கும் மேற்பட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நடத்தியிருக்கோம் இந்த சைபர் கிரைம் சம்மந்தமாக இன்னொரு சம்மந்தமாக இந்த வரக்கூடிய நாட்களில் இந்த வல்னரபிள் செக்ஷன்ஸ் யார் வந்து இதில் அதிகமாக கஷ்ட பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக நிறைய அளவு விழிப்புணர்வு நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் பாம் த்ரெட் மெயில்ஸ் கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கீங்க சார் அதை இதுவும் க்ளோஸாக போயிருக்குமா சார் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பாம் மெயில்ஸ் வந்து இது ஒரு ஸ்பெஷலைஸ்ட் ஏஜென்சி வச்சு பார்க்கணும் பட் இந்த பாம் த்ரெட் மெயில்ஸ் வந்து இங்கே நமக்கு மட்டும் வரல இங்கே கோயம்புத்தூருக்கு மட்டும் வரல இது வந்து சென்னைக்கும் வந்திருக்கு வேறு சில ஸ்டேட்டுக்கும் போயிருக்கு அது பண்ணுறது யாரோ தமிழ்நாட்டில் இருந்து இருக்கவங்க தான் பண்ணுறாங்க மாதிரி தெரியுது ஏன்னா அதில் வர அவங்களை மென்ஷன் பண்ணக்கூடிய நேம்ஸ் எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலையோ இல்லை அங்கே இருக்க இந்த எங்கள் தமிழ்நாட்டில் சம்மந்தப்பட்ட நடிகர்களையோ நடிகை நடிகைகளையோ சம்மந்தப்பட்டது தான் இந்த த்ரெட் மெயில்ஸ் வருது இது சம்மந்தமாக ஏற்கனவே நாங்கள் ஏடிஎஸ்னு ஒன்று இருக்குது உங்களுக்கு ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட் அவங்களுக்கு வந்து இந்த க பாம் த்ரெட் மெயில்ஸ்லாம் நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணிடுறோம் அது அவங்களும் இன்வெஸ்டிகேட் இருக்காங்க நாங்களும் இன்வெஸ்டிகேட் பண்ணுறோம் சென்னை போலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க இதில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்குது அதான் இப்போதிக்கு நான் சொல்ல முடியும் இந்த எங்கள் இன்வெஸ்டிகேஷனில் நல்ல முன்னேற்றம் இருக்குது புதிய சீக்கிரத்தில் வந்து இதை பிரேக் பண்ணும் பொங்கலுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு தெரியும் போலீஸாருக்கு வந்து பொங்கல் தீபாவளிலாம் கிடையாது யாருக்கும் லீவ்லாம் இல்லை எல்லோரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க முன்னாடி போட்டதை விட அதிகப்படியான போலீஸை போட்டு இந்த லாக் டவுசஸ்லாம் வந்து பார்க்குறது ஏற்பாடு பண்ணியிருக்கு ஸோ கண்டிப்பாக வந்து கூட்டம் நடக்காமல் பார்க்கறதுக்கு முயற்சி கொள்ளுவோம் ஆயிரம் போலீஸ் இந்த கேஸ் இந்த ஏபிகே டைப் ஆஃப் கேஸ் நம்ம பிரேக் பண்ணது இப்போ அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க ஸோ போன வருஷம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்தாயிரம் கம்ப்ளைண்ட் வந்து சைபர் ஃப்ராட்லேயே வந்துருக்கு அதில் வந்து ஒரு ஆறாயிரம் கம்ப்ளைண்ட் வந்து இந்த ஃபினான்ஷியல் லாஸ்டில் வந்திருக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கம்ப்ளைண்ட் வந்து உமனை வந்து மார்கிங் பண்ணி போடுறது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வந்திருக்கு நான் சொன்ன மாதிரி இதில் வந்து நமக்கு ஒரு முன்னேறி போகிறதுக்கான கரெக்டான எவிடன்ஸ் கிடைக்கணும் அந்த ஏன்னா எல்லைகள் இல்லாத ஒரு சைபர் வேர்ல்டுன்றதுனால எங்கெங்க பாசிபிள் இருக்குது கிட்டத்தட்ட முந்நூறுக்கு முந்நூற்றம்பதுக்கான எஃப்ஐஆர் நம்ம போட்டிருக்கோம் லாஸ்ட் இயர் போட்டதெல்லாம் ப்ரோக்ரெஸ் காமிச்சிருக்கோம் பட் இது ஒன் ஆஃப் த கேஸ் வந்து என்னென்னா வேறு வெளிவாணத்தில் போயிட்டு

பட்டு டெஃபினட்டாக ரவுடிஸ் ஆக்ஷன்ஸ் வந்து இன்னும் என்ன எஃபெக்டிவ் ஆக்ஷன் நாங்கள் எடுப்போம் இது வந்து முதல்ல இருந்த இந்த முனிரோத காமல் நடந்த மர்டரில் கூட போலீஸ் வந்து அவங்க மேலே வந்து இப்போ குண்டாஸில் போட்டிருக்காங்க அவங்க போட்டிருந்தாங்க அவங்க மேலே கேஸ் போட்டிருந்தாங்க அவங்கள வந்து இன்ஃபேக்ட் அது சம்மந்தப்பட்ட கொலை செய்யப்பட்டவர் வந்து இந்த ஊரில் கூட இல்லை அவர் வந்து அவங்க இந்த ஏரியா ப முன்னுரோதம் ஏரியா பக்கம் வந்து போகக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம் முன்னுறது வரைக்கும் அந்த ஏரியா பக்கம் போக கூடாதுன்னு நாங்கள் சொல்லியிருந்தோம் இருந்தும் அவர் வெளியே தங்கியிருந்தார் மைசூரில் இருந்தார் கோர்ட்டுக்கு வந்தவர் நம்ம அந்த ஏரியாவே போயிருக்காரு அது இப்போ போலீஸுக்கு எந்த தகவல் இல்லாமல் போயிருக்காரு அதனால் அது ஒரு துரதிருஷ்டமான சம்பவம் நடந்திருக்கு பட்டு மற்ற இது மாதிரி யாருக்கெல்லாம் அந்த கிரிமினல் கேங்ஸ் ரவுடி கேங்ஸ் அதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அவங்க மேலாம் கடுமையான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம் மற்றும் டெஃபினட்டாக இருக்குது பட் இப்போ லாஸ்ட்டு ஒரு ஒன் வீக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதைப் பொருள்களை வந்து நாங்கள் நல்ல கேஸஸில் போட்டிருக்கோம் ஒரு ஒரு சிந்தட்டிக் ட்ரக் கேஸ் எல்எஸ்டி ஸ்டாம்ப் கேஸ் ஒன்று சவுத் சவுத் லிமிட்டில் சரவணாப்பட்டியில் போட்டிருக்காங்க போட்டு அதில் வந்து அக்யூஸ்ட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அதில் பருதர் ரீடும் இருக்குது இன்ஃபேக்ட் வந்து ஒரு நார்காட்டிக் இன்வெஸ்டிகேட்டிங் டீம்ன்ற மாதிரி ஒரு ஒரு புது யூனிட்டை வந்து உருவாக்குறாங்க கோயம்புத்தூரில்

எப்படி அதாவது ஒவ்வொரு டைம் நாம் வந்து வெளிநாடு வெளி ஸ்டேட்டுக்கு போகும்போது அவங்க நம்ம உதவி பண்ணுறதும் வேற ஸ்டேட்டில் இருந்து கரெக்டான இன்ஃபர்மேஷன் எடுத்துகிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க உதவி பண்றது வந்து ரொம்ப இயற்கை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அப்படி கோஆப்ரேஷன் எப்படி இருக்கும் இந்த டைம் அந்த மாதிரி அரெஸ்ட்டிங் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வரும்போது நம்ம ஸ்டேஷனில் வச்சுருந்து அவங்க கஸ்டடியில் வச்சுருந்து அப்புறம் மேஜிஸ்ட்ரேட்டை ப்ரொடியூஸ் பண்ணி அவர் எடுத்துகிட்டு போனாங்க அதுக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர் ஆ வந்து எங்கெங்க

இது வந்து ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தணும் ஓகே ஒழுங்கு போலீஸார் கண்டினியூஸாக ட்ரை பண்ணிவிட்டு தான் இருக்காங்க அது பொதுமக்களுக்கு எந்த கஷ்டமெல்லாம் ஒழுங்குமுறைப்படுத்தணும் அதுக்கான முயற்சி கண்டிப்பாக இருக்கும் கல்லூரி மாணவிகளில் கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் உண்மைதான் கூடுதல் கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் கேட்டால் அதை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க அடிஷ் ஏற்கனவே நாங்கள் எடுத்த எவிடன்ஸ் தான் அது ஏற்கனவே எடுத்த எவிடன்ஸ் ரிசல்ட்லாம் வந்திருக்கு அதெல்லாம் சேர்த்து கூடுதல் குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க அது வந்து ஏற்கனவே குற்ற தாக்கல் செய்த செய்யப்பட்டிருக்க குற்றப்பத்திரிக்கைக்கு மேலும் வலு சேர்க்கிற மாதிரி இருக்கும் இது ஆக்சுவலாக அவங்க பேர் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க முனிசிபல் பில் கட்டுற மாதிரி வாட்டர் பில் கட்டுற மாதிரி ஆர்டிஓ ஃபைன் கட்டுற மாதிரி இந்த மாதிரி ஒன்று அனுப்பிவிடுவாங்க மாட்டிடுச்சா நமக்கு நாம தான் ஃபைன் கட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான்